அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அடுத்த மூன்று பெட்ரோல் பங்குகள் இருக்கின்ற இடத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் மிகவும் பரபரப்பான road Red Hills road. Vinayagapuram bus stand அடுத்த இந்த மூன்று பெட்ரோல் பங்க் அருகில் apartments for resale, seven twenty three square feet, two bedroom, hall, kitchen, first floor with lift, car parking, price forty five lakhs. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து நான்கு ஐந்து பில்டிங்கில் அப்பார்ட்மெண்ட்ஸ். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டுக்கு அருகில் அருகில் என்பவர்களுக்கு இந்த இடம் இரநூறு சதவீதம் மெயின் ரோட்டுக்கு அருகிலேயே உள்ளது. வாடிக்கையாளர்கள், நேரடியாக வாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. மற்றும் கொளத்தூர், பெரம்பூர், ரெட் ஹில்ஸ் மற்றும் அனைத்து சுற்று பகுதிகளிலும் அப்பார்ட்மெண்ட்ஸ், இண்டிவிஜுவல் ஹவுஸ், லேண்ட் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.